அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது அன்பிற்குரிய தோழர் அருட்தந்தை மைப்பா சேசுராஜ் அவர்கள் தன்னுடைய கத்தோலிக்க திருச்சபையினுடைய குருத்துவ பணிகளினுடைய இருபத்தி ஐந்து ஆண்டு விழாவை இந்த வருடம் கொண்டாடி கொண்டிருக்கிறார். தன்னுடைய கால் நூற்றாண்டு கால இந்த திருத்துவ பணிகளுடைய அவர்களது செயல்பாடுகளை S D P I கட்சியின் சார்பில் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த இருபத்தைந்து ஆண்டு கால இந்த குருத்துவ பணிகளில் அவர் எல்லோரையும் போல ஒரு தேவாலயத்துக்குள் முடங்கி போகிற ஒரு அருட்தந்தையாக இல்லாமல் தான் வாழ்கிற சமூகத்திற்கு, தான் வாழ்கிற சமூகத்திற்காக வேண்டி தன்னால் இயன்ற முயற்சிகளை, போராட்டங்களை பல்வேறு வழிகளிலே அவர் இந்த இருபத்தைந்து ஆண்டுகளிலே அவர் முன்னெடுத்திருக்கிறார். குறிப்பாக கூடங்குளம் போராட்டத்திற்கு அவர் ஒரு கருவாக, ஒரு காரணமாக அவர் செயல்பட்டிருக்கிறார். அந்த கூடங்குளம் போராட்டத்தினுடைய நியாயத்தை இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களிடத்திலே நேரடியாக எடுத்து கூறுகிற அளவிற்கு தைரியத்தை கொண்டவராக அவர் இருந்திருக்கிறார். அதுபோல இந்த தமிழ் சமூகத்தை பாதித்திருக்கிற தமிழ் சமூகத்தினுடைய மண்ணையும் அதுபோல நீரையும் காற்றையும் மாசா மாசாக்குகிற அத்தனை திட்டங்களுக்கும் எதிராக தன்னால் இயன்ற வரை மிகப்பெரிய அளவிலே குரல் எழுப்பியிருக்கிறார், போராட்டங்களை நடத்தியிருக்கிறார். அதிகார வர்க்கத்தினுடைய அதிகாரத்தை கண்டு, அடக்குமுறைகளை கண்டு கொஞ்சமும் அஞ்சியதில்லை மைப்பா என்று சொல்லுகிற அளவிற்கு நம்முடைய தோழர் மைப்பா அவர்கள் தன்னால் இயன்ற அளவிற்கு இந்த தமிழ் சமூகத்திற்காக பணியாற்றியிருக்கிற அந்த பணிகளை எல்லாம் நான் மட்டுமல்ல, இந்த தமிழ் சமூகம் ஒருபொழுதும் மறக்காது என்பதை இந்த தருணத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே தான் வாழ்ந்த காலத்தை தன்னுடைய அரு அர்ப்பணிகளை அர்ப்பணி காலத்திலே மிகவும் அதனை ஒரு அர்த்தபூர்வமாக உள்ளார்ந்த முறையிலே செயல்பட்டிருக்கிற, உளப்பூர்வமாக செயல்பட்டிருக்கிற நம்முடைய தோழர் அருட்தந்தை மைப்பா சேசுராஜ் அவர்களை நெஞ்சம் நிறைந்து அவர்களுடைய கால் நூற்றாண்டு பணிகளுடைய அந்த பணிகளை பாராட்டி என்னுடைய வாழ்த்துக்களை, இதயம் கனிந்த வாழ்த்துக்களை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவன் தோழர் மைப்பா அவர்களுக்கு நீண்ட ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் தர வேண்டும் என்று சொல்லி இந்த தருணத்தில் பிரார்த்தித்து முடிக்கிறேன்.
வளர்ச்சி ஒன்று வேண்டும் என்றால் தாயை கொல்ல முடியுமா?